தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின்கிட்ட கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்கள் மலர் வளையத்தை வைத்து இலக்கணேசனுக்கு செலுத்துங்கன்னு ஐயா ஸ்டாலின்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி? அண்ணனை பாருங்க, இதை எப்படி எடுத்துக்கிறது? சரி, எல்லா மாநிலத்திலையும் டாஸ்மார்க் இந்த சாராய இதில் மேலே ரைடு போன இடத்துல எல்லாம், சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்தியிருக்காங்க. இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு? ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை? எல்லார் வீடுகளையும் ED raid போச்சுல, ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை? ரைடு போனது தெரிஞ்சுது, வெளியில் வந்ததும் தெரியல, நடவடிக்கையும் தெரியலையே. காரணம் என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? ரெண்டு பேருமே ஒரே ஆளுக தான். இதை தான் எங்கள் தாத்தா காமராஜ் ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்கிறார். இப்போ நாங்கள் அந்த மட்டையை பிரித்து நார் நாராக திரிக்கிறத நம்ம வேலை. இப்போ இதில் என்ன இவங்களுக்குள்ள வேறுபாடு கண்டுட்டீங்க? என்ன வேறுபாடு கண்டுட்டீங்க? ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு முதன் முதலாக பேரணி நடத்தி அந்த போரை வாழ்த்தின ஆளியார். இந்தியாவில் பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்தை ஆளுது? அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டில் முத முதல்ல அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரித்து பேரணி நடத்தின ஆளியார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அதுக்கு பிறகுதான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க. இப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது?
என்ன காரணம் சார் அதுக்கு?
காரணம் ரைடு தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். காரணம் அவங்க இங்கே பாருங்க, அவங்க நேரடியாக கூட்டணியில் இருக்கிறாங்க, இவங்க தெரியாமல் கூட்டணியில் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க.